Friends, welcome to my channel. கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலாம்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ஒரு முருங்கைக்காய், இவ்வளோ சின்ன துண்டு ஒரு தேங்காய், 4-5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு மசாலா வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. 25 கிராம் புளி, கிராம் கணக்குனா. இதை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ காயெல்லாம் நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை நீல வாக்கில் நல்லா கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய், தக்காளி எல்லாம் இப்போ 2 தண்ணி வச்சு கழுவிட்டு நம்ம குழம்பு வைக்க போகிற பாத்திரத்தில் காய்கறியெல்லாம் அள்ளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்னா அந்த கரைச்சி தண்ணியை ஒரு அரிப்பை வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். அதில் இருக்க தூசி மண்ணெல்லாம் நமக்கு அது குழம்புல போகாது. இந்த மாதிரி அரிப்பை வச்சு அரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். தக்காளியும் நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க நீல வாக்குலேயே. இப்போது அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலா, தேங்காய், வெங்காயம், ஜீரகம் சேர்த்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ ஃபுல்லே வச்சு கொதிக்க விடுங்க, நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா வற்றி காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பு கொஞ்சம் நமக்கு வற்றிருக்கு. கத்திரிக்காயெல்லாம் கொஞ்சம் இந்த கரண்டி வச்சு அப்படியே மசிச்சு விடுங்க. நமக்கு குழம்பு கொஞ்சம் நல்லா கட்டியாக கிடைக்கும். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து குழம்புல ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இது சாதத்தோடையும் சாப்பிட்லாம், நமக்கு நைட்டுக்கு தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம், இல்லை மறுநாள் பழைய சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.